சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் நம்ம பாஸ்தா பண்ண போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாட் மெத்தடில் பண்ண போகிறோம். இது குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். கேப்சிகம், கேரட், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம். இப்போ ஒரு 3 தக்காளியை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் பண்ணுறதுனால சன்ஃப்ளவர் ஆயில், பட்டர் போட்டுட்டு நல்லா வந்து ஹீட் பண்ணணும். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், பூண்டு இது வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு கேரட், கேப்சிகம் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அதே சமயம் நீங்கள் ரொம்ப நேரம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது pasta seasoning or pizza seasoning எது வேணால் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ரெட் சில்லி காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து குழந்தைகளுக்கு மார்னிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். அது இல்லாமல் breakfast, டின்னர், லஞ்ச் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது தக்காளி அரைச்சி விழுது, green chilli paste, red chilli sauce, tomato sauce இது எல்லாமே போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கணும். கொஞ்சம் பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடுச்சு, அந்த தக்காளி தண்ணியெல்லாம். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம பாஸ்தா போடணும். பாஸ்தா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் இருக்கலாம். மெக்ரோனி இது எல்லாமே போட்டுக்கலாம். இப்போது சோயா சாஸும் நான் பெப்பர் பொடியும் போட்டிருக்கேன். பெப்பர் பொடி அப்படிங்கிறது ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கோல்டு வின்டர் சீசன் டைமில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பாஸ்தா போடணும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஸ்பெகட்டி இதெல்லாம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு அந்த சாஸ் எல்லாமே. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றணும். தண்ணி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது மூழ்கிற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா ஓகே. இது வந்து ரெண்டு மூணு விதமாக பண்ணலாம். ஒன்று சூப் மாதிரி பண்ணலாம், செமி திக்காக ஒரு பாஸ்தா மாதிரி பண்ணலாம், இல்லை ட்ரையாக கூட பண்ணலாம். இது நல்லா கொதிக்கும்போது மூடி போட்டு 2லேருந்து 3 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். 4-5 விசிலெல்லாம் விட்டுறாதீங்க, பாஸ்தா உடஞ்சி போயிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் காரம், சீஸ் நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஈவன் பன்னீரை ரோஸ்ட் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொண்டக்கடலை வேக வச்சு அதுவும் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி ஆட் பண்ணலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. சவுத் indian ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.